அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் 10ஆம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம், இளமை நிலையாமை. திருவடியிலே விழுந்து கிடக்க விரும்புகிறேன். பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அருகிலார் ஞாலம் கடந்து அண்டம் ஊடறு தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. பாலன் இளையன் விருத்தன் என நின்ற காலம் கழிவன கண்டும் அருகிலார் ஞாலம் கடந்து அண்டம் ஊடறு தானடி மேலும் கிடந்து விரும்புவன் நானே. பாடலின் விளக்கம். நம் வாழ்நாளில் மூன்று பருவங்களை கடக்கிறோம். பாலன், இளையவன், முதியவன் ஆகிய இந்த பருவ மாற்றம் சொல்லும் செய்தியை நாம் உணர்வதில்லை. எந்த பருவத்திலும் நாம் நின்றுவிட முடியாது. நம்மை அறியாமலே அடுத்த பருவத்திற்கு சென்று விடுகிறோம். இதை உணர்ந்த நான் இந்த பூமி மட்டுமில்லாமல் எல்லா உலகத்திலும் ஊடி பரவி இருக்கும் அந்த ஈசனின் திருவடியிலே மேலும் மேலும் விழுந்து கிடக்க விரும்புகிறேன். திருச்சிற்றம்பலம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Tamil YouTube channel.